இரவின் இனிய கீதங்கள். செப்டம்பர் 20. வானத்திலிருந்திறங்கி உலகத்துக்கு ஜீவனை கொடுக்கிற அப்பமே தேவன் அருளிய அப்பம். யோவான் 6வது அதிகாரம் 33வது வசனம். அநேக ஜனங்கள் வானத்துக்குரிய காரியங்களில் குறைவாகவும் பூமிக்குரிய காரியங்களில் அதிகமாகவும் திருப்தி அடைகிறார்கள். நாமோ பூமிக்குரிய காரியங்களில் மிக குறைவாகவும் வானத்துக்குரிய காரியங்களில் அதிகமாகவும் திருப்தி அடைகிறோம். பழைய சுபாவத்தை களைந்து போடுகிறதினாலே புதிய சுபாவம் வளர்கிறது. புதிய ஆசையும் புதிய நம்பிக்கைகளும் வளர்கின்றன. அது போலவே பழைய சுபாவம் பெருகினால் புதியனவெல்லாம் ஒன்றுமில்லாமல் போய்விடும். தெய்வீக ஆசீர்வாதத்தை, நித்திய ஜீவனை கொடுக்கக்கூடிய ஆகாரத்திற்கும் அழிந்து போகக்கூடிய ஆகாரத்திற்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் உணர்ந்து தெய்வீக ஆசீர்வாதத்தை தரக்கூடிய ஆகாரத்தை தெரிந்து கொள்வோம். அவருடைய வசனங்களை அதிகமாக உட்கொண்டு இவ்விதமாக தேவனிலும் தேவனுடைய பலத்திலும் உறுதியிலும் வளர்வோம். நாம் அதிகமாக உலக ஆசைகள், நம்பிக்கைகள், உலக ஆவி இவைகளிலிருந்து விலகியிருப்போம். நாம் பரலோக தேசத்தையும் பரலோக ராஜ்யத்தையும் பரலோக சுபாவத்தையும் தேடி நாம் தேவ சுபாவத்துக்கு தயாராவோம். பரலோகத்திலிருந்து ஜீவனை கொடுக்கக்கூடியவரை, பரலோகத்தின் ஆகாரத்தை கொடுக்கக்கூடியவரை நாம் அறிந்து கொண்டோம். இந்த ஆகாரத்தை பகிர்ந்து கொடுப்பது நம்முடைய மிகப்பெரிய கடமை. அவர்களுக்கு சாப்பிட கொடுங்கள். இதை காதுள்ளவன் கேட்க கடவன். ரீபிரண்ட் 3334.
வணக்கம். இந்த ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம யோவான் 6ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தை கொஞ்சம் பார்க்க போறோம். ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வரி இது. தேவனுடைய அப்பமோ பரலோகத்திலிருந்து இறங்கி உலகத்துக்கு ஜீவனை கொடுக்கிறவரே. இது நம்மளோட அன்றாட தேவைகள் இருக்கு இல்லையா, அதுக்கும் ஒரு ஆழமான ஆன்மீக நிறைவுக்கும் உள்ள வேறுபாட்டை பத்தி பேசுற மாதிரி தெரியுது.
இந்த பகுதியில் இருக்கிற முக்கிய செய்திகளை கொஞ்சம் பிரிச்சு பார்த்து அது உங்க வாழ்க்கையில எப்படி எதிரொலிக்குதுன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்றதுதான் இந்த உரையாடலோட நோக்கம். சரி, இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா பாப்போமா? இந்த தேவனுடைய அப்பம், இது வெறும் ஒரு உருவகமா, இல்ல இதுக்கு பின்னாடி இன்னும் ஆழமான அர்த்தம் இருக்கா? ஏன் இது இவ்ளோ முக்கியம்?
ஆமா, இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த வசனம் நேரடியாவே ரெண்டு விதமான உணவுகளுக்கு நடுவுல இருக்கிற வித்தியாசத்தை காட்டுது பாருங்க. ஒன்னு வந்து நம்ம உலக தேவைகளை, அதாவது பசியை மட்டும் போக்குறது. இன்னொன்னு, அதாவது ஆன்மீக வாழ்வை, நித்திய ஜீவனை, வெறும் உயிர் வாழ்றதுல உண்மையான ஒரு நிறைவான வாழ்வை கொடுக்கறது.
ஓ, அப்போ இது வெறும் வயித்து பசி சம்பந்தப்பட்டதில்ல.
கண்டிப்பா இல்ல. இது வாழ்வோட ஆதாரத்தை பத்தினது.
புரியுது புரியுது. அப்போ அந்த வேறுபாட்டை மனசுல வச்சு பார்த்தா மூலத்துல இருக்கிற இன்னொரு வரி ரொம்ப கவனிக்க வைக்குது. புதிய சுபாவம் பழைய சுபாவத்தின் இழப்பில் செழிக்கும் அப்படின்னு. இது கொஞ்சம் முரணா தெரியுதே.
ஆமா, அது அப்படிதான் சொல்லுது. சொல்லப்போனா நீங்க பரலோக காரியங்கள்ல, அதாவது ஆன்மீக உண்மைகள்ல உங்க கவனத்தையும் திருப்தியும் தேடும்போது இந்த உலக பொருட்கள் மேல இருக்கிற பிடிப்பு, அந்த ஆசை அதுவா குறையும்.
ஓ, அப்படியா?
ஆமா, உங்க கவனம் எங்க போகுதோ அங்கதான் உங்க சக்தியும் போகும் இல்லையா? இதுக்கு நேர்மாறா உங்க திருப்தி முழுக்க உலக விஷயங்கள்ல இருந்தா அப்புறம் ஆன்மீக காரியங்களுக்கான பசி தானா குறைஞ்சிடும். இது ஒரு தொடர்ச்சியான கவன திருப்பம், ஒரு தேர்வு போராட்டம்னு சொல்லலாம்.
அப்படியானா இந்த வசனம் நம்ம கிட்ட ஒரு முக்கியமான கேள்வியே கேக்குதுன்னு சொல்லலாமா? நம்ம பசி எதுக்கு? நிலையா இல்லாத அழிஞ்சு போற உணவுக்கா, இல்ல நித்தியமான தெய்வீக ஆசிர்வாதங்களை தர்ற உணவுக்கா அப்படின்னு.
மிகச் சரியா சொன்னீங்க. இது ஒரு தடவை சேர தேர்வு கூட இல்ல. இது வந்து ஒரு தொடர்ச்சியான செயல்பாடு. கர்த்தர் மேலையும் அவருடைய வார்த்தை மேலையும், அதாவது அந்த தெய்வீக மூலத்து மேலையும் நாம தொடர்ந்து உணவளிக்கும் போது ஆன்மீக ரீதியா பலம் பெற முடியும்னு மூலம் சொல்லுது. அப்படி செய்யறதுனால உலகத்தோட கவர்ச்சி இருக்குல்ல, அதோட நிலையற்ற வாக்குறுதிகள், லட்சியங்கள், இதிலிருந்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா விடுதலை பெற முடியும். இது வெறும் தியரி இல்ல, ஒரு நடைமுறை மாற்றம்.
சரி, இந்த விடுதலைங்கிறது வெறும் உலகப்பற்றிலிருந்து விடுபடுறது மட்டும்தானா, இல்ல வேற ஏதாவது நேர்மறையான இலக்கு இருக்கா?
நிச்சயமா இருக்கு. இங்கதான் விஷயம் இன்னும் கொஞ்சம் விரிவடையுது. மூலம் வந்து ஒரு பரலோக தேசம், பரலோக ராஜ்யம், பரலோக சுபாவம் இதெல்லாம் தேடுறத பத்தி பேசுது.
ஓ.
ஆமா, இது வெறும் தனிப்பட்ட மன அமைதி இல்லனா திருப்தியை தாண்டி ஒரு பெரிய உயர்ந்த இலக்கை நோக்கி போறத குறிக்குது.
அந்த இலக்கு அடைய வழிகாட்டுறது யாரு? அந்த பரலோக அப்பத்தை குடுக்கறவர் யாரு?
அதுவும் மூலத்துல ரொம்ப தெளிவா இருக்கு. இந்த பரலோக அப்பத்தை கொடுக்கிற மகா ஜீவனை தெளிகிறவரை கண்டுபிடிச்சிட்டதா சொல்லுது. யோவான் சுவிசேஷத்தோட சூழல்ல பார்த்தோம்னா இயேசுவே தன்னை பரலோகத்துல இருந்து வந்த அப்பம், ஜீவனை கொடுக்கிறவர்னு சொல்றார். அப்போ இந்த வசனம் அவரை தான் அந்த ஜீவனுள்ள அப்பமா சுட்டி காட்டுது.
சரி சரி. அப்போ கடைசியா அந்த ஆன்மீக உண்மையை உணர்ந்தவங்களுக்கு ஒரு கட்டளையும் இருக்கே.
நீங்களே அவர்களுக்கு போஜனம் கொடுங்கள் அப்படின்னு. இது ஏன் ஒரு கட்டளையா இருக்கு, வெறும் பரிந்துரையா இல்லாம?
நல்ல கேள்வி. இது இந்த ஆன்மீக உணவை பெற்றவங்க, இந்த ஜீவனுள்ள அப்பத்தோட முக்கியத்துவத்தை உணர்ந்தவங்க அதை தங்களோட மட்டும் வச்சுக்க கூடாதுங்கிறத காட்டுது. அதை மத்தவங்களோட பகிர்ந்துக்கிறது ஒரு பாக்கியம் மட்டும் இல்ல, அது ஒரு பொறுப்பும் கூட. பாருங்க, இது தனிப்பட்ட அனுபவமா மட்டும் நின்னுடாம மத்தவங்களுக்கும் இந்த ஜீவ ஊற்று அடைய வழிகாட்டணும்னு ஒரு அழைப்பு இது. இது ஒரு சமூக பொறுப்புன்னு சொல்லலாம்.
ஆக இந்த ஆழ்ந்த பார்வையின் இறுதியில நாம என்ன புரிஞ்சுக்கலாம்? இந்த சின்ன ஆனா ஆழமான பகுதி உங்க வாழ்க்கையோட மையம் எங்க இருக்குன்னு ஆழமா யோசிக்க வைக்குது இல்லையா? உங்க சக்தியையும் கவனத்தையும் எது ஈர்க்குது? நிலையற்ற உலக பொருட்களா, இல்ல நித்தியமான உண்மையான ஜீவனை கொடுக்கிற அந்த ஆன்மீக உண்மையா?
ஆமா, முக்கியமா உண்மையான ஆன்மீக ஊட்டச்சத்தோட மூலத்தை, அந்த ஜீவ அப்பத்தை கண்டுபிடிக்கிறது, அதுல திருப்தி அடைகிறது முதல் படி. ஆனா அதோட நிக்காம அந்த அறிவையும் ஆசீர்வாதத்தையும் அந்த ஜீவனையும் மத்தவங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கும் இது உங்களை அழைக்குது. இது வாங்குறத பத்தி மட்டும் இல்ல, கொடுக்கறத பத்தியும் தான். நீங்க சிந்திச்சு பார்க்க ஒரு இறுதி எண்ணம். இந்த பரலோக அப்பத்தை உங்க அன்றாட வாழ்க்கையில நடைமுறையில எப்படி சாப்பிடலாம்? உலகத்தோட கவர்ச்சிகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா உங்க கவனத்தை திருப்பி ஆன்மீக காரியங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறது உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வரும்னு நினைக்கிறீங்க? இது நீங்களே கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க.